Amman Arul TV நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த டிவியில ஒவ்வொரு மாத பலன்களும் பல பேர் சொல்றாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து இந்த ஜூலை மாத பலன்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி சிவன் கோயிலில் பூஜை பண்றேன். கடந்த 20 வருஷமா நான் ஜாதகங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அதுபடி வந்து இந்த ஜூலை மாதம் ஏன் மாத பலன்கள் அப்படின்னோம்னா, ஒவ்வொரு மாதமும் மற்ற கிரகங்கள், அதாவது வருஷ கிரகங்கள்னு சொல்லி ராகுகேது சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதெல்லாம் நீங்கள் பலன்கள் பார்க்குறீங்க. ஆனால் ஒவ்வொரு மாதமும் மற்ற கிரகங்கள், செவ்வாய் இருக்கு, சுக்கிரன் இருக்கு, சூரிய சந்திரன்கள் இருக்கு, இதனுடைய மாற்றங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களை பாதிக்கிறது. அது வந்து எப்படி பாதிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த பதிவுடைய நோக்கம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம சொல்ல போறோம். வாங்க நம்ம அந்த வீடியோல போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இந்த கன்னிராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துல 6வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள், இதெல்லாம் வந்து இந்த ராசியில இருக்கு. இந்த ராசிக்காரங்களை பொறுத்தளவுல முக்கால்வாசி பேர் இதில் ஆடிட்டர்ஸ், கணக்கு நல்ல கணிதம் நல்லா வரும். முக்கால்வாசி பேர் இதில் ஆடிட்டர்ஸ் இருப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க, கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க, ஷேர் மார்க்கெட்டில் உள்ளவங்க இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த ராசிக்கு உகந்த விஷயங்களா இருக்கு. இந்த ராசியில வந்து இப்போ நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இவங்க புதிய முயற்சிகள்ல இருப்பாங்க. வேலை மாற்றங்கள் ஏற்படும், உத்தியோக மாற்றங்கள் ஏற்படும், இல்லை பிஸ்னஸ்ல வேற ஏதாச்சும் புதுமையை புகுத்தி அதை வந்து அப்படி கொண்டு வந்துடணும், இப்படி கொண்டு வந்துடணும்னு சொல்லி வியாபாரத்துல முயற்சிகள்ல இருப்பாங்க. எல்லாமே தள்ளி தள்ளி போயிட்டே வந்திருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் வந்து கண்டகச்சனி அப்படின்னு 7வது இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான். அவர் வந்து வக்ரம் அடைகிறதுனால இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகளுக்கு பெருமளவுல பலன் கிடைக்கும். இந்த மாதத்துல முயற்சிகள்லாம் வந்து நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய மாசமா இருக்கு. ஸோ இந்த மாசத்துல வந்து நீங்க முயற்சிகளை ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணலாம். இந்த மாதத்தோட பின்பகுதியில உங்களுக்கு 13ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ரமாகிறார். ஸோ 13ஆம் தேதிக்கு மேல இந்த மாசத்துல உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான காலம் வருது. உங்களுக்கு ஆல்ரெடி தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். ஸோ அந்த அதே வீட்டில் சூரியன் 12ஆம் இடத்துக்கு, அது சூரியன் இருந்தவர் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வரார். ஸோ இதுவும் வந்து உங்களுடைய முயற்சிகளை வெற்றிகளை கிடைக்கிறது தான் வாய்ப்புகள். 16ஆம் தேதி வர்றதுனால இந்த மாத பின்பகுதி உங்களுக்கு வெற்றிக்கான காலகட்டங்களாக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு 9வது வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அவரும் தொழில் ஸ்தானமான 10வது வீட்டுக்கு வரார். ஸோ அதனால புதிய தொடர்புகள் மூலமாகவும் இல்லை வெளிநாடு தொடர்புகள் மூலமாகவும் இல்லை வெளிநாட்டுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களாகவும் உங்களுக்கு பாசிட்டிவாக இந்த மாதத்தோட பின்பகுதியில், அதுவும் இந்த மாத இறுதியில் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா அவர் வந்து பெயர்ச்சியானது 26ஆம் தேதி. உங்களுடைய ராசியாதிபதி புதன் அவர் லாபஸ்தானத்துலாம் இருந்தார், அவர் வக்ரம் அடைகிறார். அது வந்து சந்திரனுடைய வீடு, அந்த வீட்டில் அவர் இருக்காரு, அவர் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ரம் அடைகிறது வந்து உங்களுக்கு உண்டான ஏற்கனவே வந்து நீங்கள் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லி தொழில் ரீதியாக மாற்றங்களை ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதெல்லாம் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அந்த தள்ளி போயிட்டே இருந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாத இறுதியில் 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு வர்றதுனால உங்களுடைய முயற்சிகளை வந்து வேகம் அதிகரிக்கும். இது வரைக்கும் ஒரு பயம் இருந்திருக்கும், இப்படி ஆயிட்டு தான் என்ன பண்ணுறது, ஃபெயிலியர் ஆயிட்டுனா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பயங்கள் வந்து உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த பயங்கள் மீறி துணிச்சலாக நீங்கள் ஒரு சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த மாத இறுதிகளில் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தொழில் ரீதியாக இதெல்லாம் இப்படி இருந்தாலும் குடும்ப ரீதியாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் யாருன்னு ஒருத்தருக்கான உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் ஒரே ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, ஒருத்தர் மாற்றி ஒரே ஒருத்தருக்கும் இருக்கலாம், இல்லை ஒருத்தர் மாற்றி ஒருத்தர். இப்போ வயதானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதனால் அப்படி மருத்துவ செலவு வந்தால் உடனே டாக்டர்கிட்ட காமிச்சு பார்த்துக்க வேண்டியதுதான். நமக்கு ஒரு சில சமயம் உடம்புல உடல்நிலை கோளாறுகள் வர்றது சகஜம்தான். அதுக்காக நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. இதுதான் வந்து இந்த மாசத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. குடும்பத்தை பொறுத்தளவுல நீங்க வந்து ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அப்பப்ப வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் இருக்கும். அது இந்த மாசம் பின்பகுதியில மறைஞ்சு போயிடும். இந்த மாசம் பின்பகுதியில எல்லாமே காம்ப்ரமைஸ் ஆயிடும். உங்களுக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த மாதத்தோட பின்பகுதி இருக்கு. இந்த திருமணத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த மாச பின்பகுதியில நல்ல வாய்ப்பு, நல்ல என்ன சொல்றது, சாதகமான பதில்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாசத்தோட பின்பகுதியில் இதெல்லாம் திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு. உடல்நிலையை பொறுத்தளவுல உங்களுக்கு ஆல்ரெடி உடல்நிலையில அடிக்கடி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த மாசத்தை பொறுத்தளவு உங்களுக்கு உற்சாகம் இருக்கும். மாசத்தோட பின்பகுதியில் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மாசத்தோட பின்பகுதியில் முதுகு வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் அதை மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி வந்து இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லுவேன். உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் அப்படின்றதுனால நீங்கள் வந்து பெருமாளை வணங்குறது, பெருமாளை போய் தாயாரை வணங்குறது, அங்கே பெருமாள் கோயிலையும் தாயாரை வணங்குறது, இல்லாட்டினா லட்சுமி நரசிம்மர்னு இருக்கும், லட்சுமி நரசிம்மர் போய் வணங்குறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லட்சுமி நரசிம்மரை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தளவுல நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா வகையிலையும் உயர்வு தான். வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் உயர்வு கிடைக்கணும். அதுக்கு வந்து கடவுள் உங்க கூட துணை நிற்கணும் அப்படின்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவுல வந்து நம்ம சொல்றக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவான விஷயங்கள். உங்களுடைய ஜாதகத்துல தசா புத்திகளை பொறுத்து இது மாற்றமாகலாம். ஏன்னா வந்து இப்போ சின்ன பையன் இருப்போம், ஒரு ராசியிலேயே வந்து சின்ன பையன் இருப்பாங்க, நடுத்தர வயசுல இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசாபுத்திகள் நடக்கும். ஸோ அந்த தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரியும் இந்த கோச்சார பலன்கள்னு சொல்லக்கூடிய இந்த மாத பலன்களையும் வச்சுக்கும் பொழுது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறாருன்னு சொன்னோம்னா ஒரு சின்ன பையன் ஸ்கூல் மாறலாம், இல்லை ஸ்கூலில் போய் இன்னும் சின்ன குழந்தை ஸ்கூலில் சேர்க்கலாம், இல்லை கிளாஸில் ஏதாச்சும் மாற்றங்கள் வரலாம். நடுத்தர வயசுல உள்ளவங்களுக்கு வந்து வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படலாம். படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து அவங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். ஸோ அதை நீங்கள் உங்களுடைய பக்கத்தில் வந்து உங்களுக்கு குடும்ப ஜோதிடரோ இல்லை தெரிஞ்ச ஜோதிடரோ இருந்தால் அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் பார்த்துங்க. அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் இந்த கீழேயே வந்து என்னுடைய நம்பர் இருக்கும். என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்ம உங்களுடைய ஜாதகத்தை அலசி உங்களுக்கு என்ன கேள்விகளோ அதை பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. முக்கியமான காரியங்கள், அதாவது படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி ஒரு வீடு கட்டுறது, ஒரு வண்டி வாங்குறது, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு வந்து நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கிறது நல்லது. எல்லோருக்கும் எல்லா விதமான விஷயங்களும் கிடைச்சி வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.